வணக்கம். அந்நிய கொன்ற தொழிலாளிக்கு ஆயுள் தண்டனை, அரியலூர் நீதிமன்றம் தீர்ப்பு. இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் வெங்கனூர் கிராமத்தை சேர்ந்தவர் ராசாத்தி. இவருக்கும் முனியப்பன் என்பவருக்கும் கடந்த 25 ஆண்டுகளுக்கு முன்பு திருமணம் நடைபெற்றுள்ளது. திருமணமாகி ஒரு ஆண்டுக்குள் முனியப்பன் இறந்துவிட்டார். பின்னர் கடந்த 2010ஆம் ஆண்டு நாகை மாவட்டம் பொய்கைநல்லூர் கிராமத்தை சேர்ந்த ராமகிருஷ்ணன் என்பவரை ராசாத்தி காதலித்து இரண்டாவது திருமணம் செய்து கொண்டார். அங்கே வசித்து வந்துள்ளார். கடந்த 4 ஆண்டுகளுக்கு முன்பு ராமகிருஷ்ணனும் இறந்துவிட்ட நிலையில் ராசாத்தி வெங்கனூரில் உள்ள தனது தம்பியான திருப்பதி வீட்டில் வசித்து வந்துள்ளார். இதற்கிடையே ராமகிருஷ்ணன் குடும்பத்தின் மீது கோர்ட்டில் வழக்கு தொடர்ந்து ரூபாய் 11 லட்சத்தை கோர்ட்டு மூலம் ராசாத்தி பெற்றுள்ளார். அந்த வழக்கை நடத்த ரூபாய் 1,50,000 செலவு செய்ததாகவும் அதனை திருப்பித் தர வேண்டும் என்றும் கூறி ராசாத்தியின் முதல் கணவரான முனியப்பனின் தம்பி கூலி தொழிலாளியுமான நாகராஜன் ராசாத்தியிடம் அடிக்கடி பிரச்சனையில் ஈடுபட்டு வந்துள்ளார். இதில் ஏற்பட்ட முன்விரோதம் காரணமாக கடந்த 2023ஆம் ஆண்டு மார்ச் மாதம் வயலுக்கு வேலைக்கு சென்றுவிட்டு வீடு திரும்பிய ராசாத்தி நாகராஜன் அரிவாளால் வெட்டி கொலை செய்தார். இதுகுறித்து வெங்கனூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து இன்ஸ்பெக்டர் சகாயம் அன்பரசு தலைமையிலான போலீசார் நாகராஜனை கைது செய்தனர். இந்த வழக்கின் விசாரணை அரியலூர் மாவட்ட முதன்மை நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்தது. இந்நிலையில் விசாரணை அதிகாரி சகாயம் அன்பரசுவால் சாட்சியம் அளிக்கப்பட்டு வழக்கு விசாரணை முடிவடைந்தது. இதையடுத்து நீதிபதி கிறிஸ்டோபர் தீர்ப்பு கூறினார். இதில் நாகராஜனுக்கு ஆயுள் தண்டனை விதித்து உத்தரவிட்டார். இதனையடுத்து நாகராஜன் திருச்சி மத்திய சிறையில் அடைக்கப்பட்டார். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.